ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Empty Bottle. தமிழ் சேனல்கள்லயே வந்து நம்பர் 1 சேனல் எதுனா வந்து அது suntv தான். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்திய லெவல்லையே வந்து நம்பர் 1 இடத்த பல வருடங்களா வந்து பிடிச்ச ஒரு சேனல் வந்து suntv. சன் டிவியோட சீரியல்கள் அப்படிங்கிறது வந்து ரசிகர்களுக்கு வந்து ரொம்பவும் பிடிச்சமான ஒரு விஷயமா இருக்கு. பட் சமீப காலமா வந்து சன் டிவியோட சீரியல்கள்ல வந்து ரொம்ப நெகட்டிவிட்டி இருக்கிறதா வந்து ரசிகர்கள் உணர்றாங்க. பர்டிகுலர்லி வந்து இதை நான் பிரைம் டைம், பிரைம் டைம் அப்படின்னு நம்ம பிரிக்க முடியாது. எல்லா சீரியலுமே ஒரு காலத்துல வந்து ரசிகர்கள் வந்து ரொம்ப விரும்பி ரசிச்ச சீரியல்கள் தான். பட் இப்ப எல்லா சீரியலோடைய ட்ராக்குமே கொஞ்சம் நெகட்டிவா போறதுனால கொஞ்சம் பாசிட்டிவா வந்து இந்த கதைக்களங்களை மாத்தினா வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒன்னு ரெண்டு சீரியலுக்கு இல்ல, நிறைய சீரியலுக்கே வந்து இதே மாதிரி ஒரு கருத்து தான் இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? கொஞ்சம் பாசிட்டிவா கொண்டு போனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்ல இப்ப போயிட்டு இருக்கிற கதைக்களமே suntv சீரியலுக்கு வந்து பார்க்க நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களாங்கிற மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.